இன்னைக்கு டெட் எக்ஸாம் ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ஒன்று நடந்து முடிஞ்சது. நாளைக்கு தாள் இரண்டு நடைபெற போகுது. இன்னைக்கு தாள் ஒன்று நான் எழுதிட்டு வந்தேன். அங்கே என்னெல்லாம் பண்ணாங்க, நாளைக்கு நம்ம போகும்போது என்னெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணுமா? இந்த வீடியோ முழுசாக கேளுங்க. அதாவது இன்னைக்கு என்ன நடந்தது, முதல்ல காலையில் உரிய நேரத்துக்கு போனாலும் ஹால் வைஸ் வரிசையாக வந்து நிற்க வச்சுட்டாங்க. வெளியிலேயே நிற்க வச்சுட்டு ஒவ்வொரு தடையாக செக் பண்ணாங்க. அவங்களுடைய உடைமைகளை செக் பண்ணாங்க. ஹேண்ட்பேக், செல்ஃபோன், வேறு எதுவும் எக்ஸ்ட்ரா திங்ஸ் எது இருந்தாலும், பேப்பர்ஸ் எது இருந்தாலும் வெளியில் வச்சுட்டு வர சொன்னாங்க. நம்ம நினைப்போம் எக்ஸாம் ஹாலுக்கு போயிட்டு வெளியில் வச்சுக்கலாம் பேக்கை, செல்ஃபோனை வெளியில் அங்கே வச்சுக்கலாம், இல்லை சூப்பர்வைசர்கிட்ட கொடுத்துடலாம்னு நினைப்போம். வாய்ப்பே கிடையாது. நீங்கள் வண்டியில் வச்சுட்டு வருவீங்களா, வெளியில் திண்ணையில் வச்சுட்டு வருவீங்களா, படியில் வச்சுட்டு வருவீங்களான்னு தெரியாது. அந்த குறிப்பிட்ட அந்த கோட்டை தாண்டி வரும்பொழுது உங்கள் கையில் அவங்க சொன்ன ஹால் டிக்கெட், ஐடி கார்டு, ரெண்டு பேனா, பென்சில், இதை தவிர உங்களுக்கு கண்ணாடி இருந்துன்னா கண்ணாடி, அதை தவிர வேறு எந்த பேப்பர்ஸ் வேறு எதுவுமே அதை தாண்டி உங்களுக்கு வந்து அலோவ் பண்ணலை. அதனால் கூட யாராவது வந்தால் தான் நீங்கள் செல்ஃபோனை பத்திரமா கொடுக்க முடியும். இல்லை நீங்கள் கார்லேயோ டூ வீலர்லேயோ ஆட்டோலேயோ போயிருந்தீங்கன்னா அவங்க வெயிட் பண்ணுவாங்க உங்களுக்காகனா அவங்க கிட்ட கொடுத்துட்டு போங்க. இல்லை வச்சு பத்திரமா லாக் பண்ண முடியும்னா பண்ணுங்க. நீங்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல பொது இடத்துல வச்சுட்டு போனீங்கன்னா அது கரெக்டாக இருக்கும். அதுக்கான உத்தரவாதம்லாம் அவங்க கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. விலையுயர்ந்த பொருட்கள், உடைமைகளை அதிகமாக எடுத்துகிட்டு போகாதீங்க. அத்தியாவசியமானது மட்டும் எடுத்துகிட்டு போங்க. காசு கூட மினிமமாக எடுத்துகிட்டு போங்க. ஏடிஎம் கார்டு அதை போல் கார்டெலாம் தேவையில்லாமல் பாக்கெட்டில் வச்சுக்காதீங்க. அதெல்லாம் அலோவ் பண்ணல பண்ணலை. அதுக்கு அடுத்து நீங்கள் அந்த குறிப்பிட்ட ஒரு எல்லையை தாண்டி உள்ளே அனுப்புனதுக்கு அப்புறம் கூட கிளாஸ் ரூமில் ஒன்பது முப்பதுக்கு மேலே தான் கிளாஸ் ரூம் உள்ளே போக விட்டாங்க. அவங்க அந்த எல்லையை தாண்டி செக்கிங் முடிச்சுட்டு அனுப்பி ஒரு இடத்துல நிற்க வச்சுட்டாங்க. இன்றைக்கி எனக்கு நடந்தது சொல்கிறேன், மற்ற இடத்துல எப்படி நடந்ததுன்னு தெரியல. அப்புறம் அந்த லிமிட்டில் நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ரூம் நம்பர்லாம் பார்த்துட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறோமா, திருப்பி வெளியில் தண்ணிக்கோ எதுக்குமே நம்மளை அனுப்ப மாட்டாங்க. மறுபடியும் வெளியில் நம்ம போகிற மாதிரி தான் மறுபடியும் செக்கிங் முடிச்சுட்டு தான் உள்ளே வரணும். அப்புறம் அங்கே நிற்க வச்சுட்டாங்க. நிற்க வச்சுட்டு ஒம்போதரை மணி பெல் அடித்ததுக்கப்புறம் தான் எல்லாரையும் உள்ளே அனுப்புனாங்க. அவங்கவுங்க அவங்கவுங்க இடத்துல போய் உட்காரும் பொழுதே முன்னாடியே கிளாஸ் ரூமுக்கு சூப்பர்வைசர் வந்துட்டாரு, ஹால் சூப்பர்வைசர் வந்துட்டாரு. அவர் கையில் தேவையான அந்த ஓஎம்ஆர் ஷீட் எடுத்துக்கிட்டு வந்துட்டாரு. உள்ளே போய் பார்த்த உடனே கேமரா இருந்தது. கண்காணிப்பு கேமரா வச்சு ஒரே இடத்துல உட்காந்திங்கன்னு கண்ட்ரோல் ரூமில் கண்காணிக்கிறாங்க. வாடகைக்கு கேமரா வாங்கி வச்சிருக்கிறாங்க. ஒரு ஒரு ஸ்கூல்லையும் கேமரா இல்லைனாலும் பரவாயில்ல, வாடகைக்கு வாங்கி செட் பண்ணியிருந்தாங்க இன்னைய தேவைக்காக. அதனால் ஒவ்வொரு ஹால்லையும் அந்த டிசிப்ளின் நம்ம கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணியே ஆகணும். போனோமா நம்ம வேலையை பார்த்தோமா வெளியில் வந்தோமான்னு இருக்கணும். அப்புறம் ஏற்கனவே சொல்லிட்டோம், விலை உயர்ந்த பொருள் வெளியில தான் வைக்கணும். அது உங்கள் பொறுப்பு. அது எப்படி வைக்க போறேன்றதை நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும்.
ஐடி கார்டு இல்லாமல் ஒருத்தவங்க வந்து வந்தாங்க. அப்புறம் திருப்பி அவங்க போயிட்டு அந்த டைமுக்குள்ளே எடுத்துகிட்டு வரதுக்குள்ளே அவங்க படாத பாடு பட்டாங்க. அவங்க பக்கத்தில் வீடுன்றதுனால கொஞ்சம் போயிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அதனால் ஐடி கார்டு மஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. பென்னு, டிரான்ஸ்பரண்ட் பிளாக் பென் எடுத்து வச்சுக்கோங்க. உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு ஓஎம்ஆர் ஷீட் கொடுப்பாங்க. அந்த ஓஎம்ஆர் ஷீட்டில் ஏற்கனவே ஃபஸ்ட்டு நாலு நம்பர் வந்து பிரிண்ட் ஆகி வந்திருக்கும் அந்த எக்ஸாமுக்கு. அதாவது வந்து டுவெண்ட்டி ஃபைவ் டி ஒன் இன்றைக்கி இருக்கு, நாளைக்கு டுவெண்ட்டி ஃபைவ் டி டூ அப்படின்ற அந்த நாலு நம்பர் பிரிண்ட் ஆகிருக்கும். அதை தவிர்த்து மீதி இருக்கக்கூடிய ஒரு பத்து எண்களை தான் வந்து இலக்கங்களை மட்டும் நம்ம பாக்ஸில் ஃபில் பண்ணிட்டு ஷேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் எங்கள் எக்ஸாம் ஹாலில் இன்றைக்கி ஒருத்தவங்க ஒரு நம்பரை மாற்றி ஷேட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து அதை வந்து எரேசர் வச்சு அழிச்சாங்க, ஒரு பிளேடு வாங்கிட்டு வந்து சுரண்டாங்க, ஒயிட்னர் பண்ணாங்க. அந்த தாள் வந்து தகுதியான தாள் ஆகுமான்றது அவங்களுக்கும் சந்தேகம், எல்லாருக்கும் சந்தேகம் தான். வேற ஓஎம்ஆர் ஷீட் கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. சீரியல் நம்பர் படி தான் ஓஎம்ஆர் ஷீட் கொடுக்குறாங்க. யார் ஆப்சன்டீஸோ அவங்களுடைய டேபிளில் ஒரு ஓஎம்ஆர் ஷீட் வச்சிடுறாங்க. ஒரு பத்து நிமிஷம் சென்னு ஆப்சண்ட் ஆனவங்க ஓஎம்ஆர் ஷீட்லாம் கரெக்டாக கணக்கு பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு அதை வச்சு யார் யார் ஆப்சண்ட் எந்த சீரியல் நம்பர்னு கரெக்டாக அங்கே கண்டுபிடிச்சிக்கிறாங்க. அதனால் வேறு மாற்று ஓஎம்ஆர் ஷீட்லாம் தரமாட்டாங்க, கொடுத்தா கொடுத்தது தான். அதில் நம்ம கரெக்டாக வந்து நம்ம வந்து டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணணும். நம்ம ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சர் தப்பாக ஃபில் பண்ணிட்டா கூட ஒரு மார்க்கோட போச்சு. ஆனால் இப்படி நீங்கள் மாற்றி ஏதாவது ஃபில் பண்ணிட்டீங்கன்னா அது வந்து உங்களுக்கு வந்து வேலிடிட்டே ஆகாமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் அதில் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. அதுக்கப்புறம் கரெக்டாக வந்து பத்து மணிக்கு போல் ஒம்பது ஐம்பத்தஞ்சுக்கெலாம் நம்ம கண்ணு முன்னாடி கொஸ்டின் பேப்பரை பிரித்து கொடுத்தாங்க. நிதானமாக படிச்சுட்டு ஃபில் பண்ண சொன்னாங்க. அந்த ஓஎம்ஆர் ஷீட்டில் டீட்டெயில்ஸ், அப்புறம் அந்த கொஸ்டின் பேப்பர் புக்லெட் நம்பர், அந்த question paper serial number fill பண்ணிடணும். அதே போல் கொஸ்டின் பேப்பரில் அந்த ஓஎம்ஆர் டீட்டெயில், நம்ம பேர் டீட்டெயில் இதெல்லாம் ஃபில் பண்ணிடணும். ஏன்னா நம்ம கொஸ்டின் பேப்பர் நம்மக்கிட்ட தான் இருக்கணும். மொத்தம் ஏபிசிடி அப்படின்ட்டு நாலு செட்டு கொஸ்டின் பேப்பர் இருக்குது. அது ஏபிசிடி அப்படின்னு கொடுத்துக்கிட்டே போகிறாங்க. பக்கத்து பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு ஷஃப்லாகி தான் வந்திருக்கும். அதனால் ஒருத்தர் ஒருத்தர் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறதுலாம் வந்து கஷ்டம். அதெல்லாம் எதிர்பார்க்காதீங்க, கேட்கவும் செய்யாதீங்க. ஏன்னா சிசிடிவி கேமரா இருக்குது. நம்ம என்ன தான் சொன்னாலும் அந்த ஃபுட்டேஜ் வச்சுக்கிட்டு நமக்கு நாளைக்கு இஷ்யூ ஆகிடும். டிசிப்ளின் இஷ்யூக்குள்ளே போகக்கூடாது. அப்புறம் டைம் மேனேஜ் பண்ணி கரெக்டாக என்ன பண்ணுங்கள், அதாவது அந்தந்த ஆன்சரை நீங்கள் உடனே குறிக்க முடியலனாலும் ஒரு முப்பது கொஸ்டின் ஒரு செட்டை படிச்சிட்டிங்களா, அந்த முப்பதில் எதெல்லாம் தெரிஞ்சது முதல்ல குறிச்சிடுங்க. தெரிஞ்சதை முதல்ல குறிச்சிடுங்க, அது ஒரு நல்ல விஷயம். அட்லீஸ்ட் ஒரு முப்பதுக்கு ஒரு தடவையாவது அப்பப்போ அப்பப்போ குறிச்சிக்கிட்டே வாங்க. கடைசியாக ஒரு தடவை ரீசெக் பண்ணுங்கள், டிசிப்ளின் மெயின்டைன் பண்ணுங்கள், நல்லா சாப்பிட்டு போங்க. தண்ணி அதிகமாக குடிக்காதீங்க. இன்றைக்கி கொஞ்சம் குளிர், கொஞ்சம் பேர் கஷ்டப்பட்டாங்க எங்கள் ஏரியாவில். குளிரில் கொஞ்சம் தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு கொஞ்சம் வந்து ரெஸ்ட் ரூம் அதெல்லாம் அனுப்ப மாட்டாங்க, ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுவாங்க.
அதனால் தண்ணியெலாம் நிறைய குடிச்சிடாதீங்க. திட்டமான திடம் திடமான உணவை சாப்பிடுங்க. இட்லி அதான் சாப்பாடு, இதை போல் சாப்பிடுங்க. தண்ணி திட்டமாக குடிச்சிக்கங்க. சரியான நேரத்துக்கு போங்க, சரியான நேரத்துக்கு வாங்க. கரெக்டாக பயம் இல்லாமல் பதட்டம் இல்லாமல் எக்ஸாம் எழுதுங்க. அதுக்கு அடுத்து முக்கியமான இடத்துக்கு வரேன். இன்றைக்கி கொஸ்டின் பேப்பர் எப்படி இருக்குன்னா, ஒரே ஒரு தடவை தான் சார் நான் இதெல்லாம் படித்தேன் அப்படின்றவங்களுக்குலாம் டெட் ஈஸி கொஸ்டின் பேப்பர். நான் உழுந்து வார ரொம்ப டீப்பாக படித்தேன் சார்ன்றவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி கொஸ்டின் பேப்பர். எதுவுமே படிக்கலன்றவங்க மட்டும்தான் மாடரேட்டாக இருந்தது, கஷ்டமாக இருந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒன்ஸ் ரீடிங் அட்லீஸ்ட் ஒரு ஒரு தடவையாவது முழு பாடப்பொருளையும் படித்தவங்களுக்கு இன்னைக்கு தேர்வு ரொம்ப எளிமையாக இருந்தது. அப்போ நாளைக்கு தேர்வும் இதே மாதிரி தான் மாடரேட்டாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அதுக்குன்னு வந்து ரொம்பவும் வந்து ஈஸியாக இருக்குது அப்படின்றதுனால வந்து விஷயம் இல்லாமல் கேட்டில்ல, கொஞ்சம் யோசிக்கிற அளவுக்கு தான் கண்டிப்பாக கேள்விகள்லாம் இருந்தது, நிறைய கேள்விகள். அது வழக்கம் போல் சைக்காலஜி, நம்ம என்னதான் பண்ணாலும் நம்ம அவ்வளோ சீக்கிரம் ஆன்சரை நம்ம கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு தான் ஒரு இருபது கேள்வி இருந்தது. ஒரு பத்து கேள்வி ஓரளவு கண்டுபிடிக்கிற அளவுக்கு படித்த அளவுக்கு இருந்தது. அதனால் எல்லாத்தையும் ஒரு ஒன்ஸ் ரீடிங் விட்டவங்க பயப்படாமல் போய் எக்ஸாம் எழுதுங்க. இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி கேட்ட மாதிரிலாம் ரொம்ப அந்த டென்த்து டுவெல்த்து இந்த மாதிரி சிலபஸில் எங்கேயோ போயிட்டு ரொம்ப டீப்பான கொஸ்டின் வர அஞ்சு நிமிஷம் ஒரு சால்வ் பண்ணாதான் ஆன்சர் வர மாதிரியான கொஸ்டின் இப்படிலாம் கேட்கல. ரொம்ப டைரக்ட் கொஸ்டின்ஸ் நிறைய இருந்தது, ஈஸியாக இருந்தது. கிராமர்லாம் டைரக்டாகவே ரொம்ப கேட்டிருந்தாங்க. நாளைக்கு அப்ளிகேஷன் ஓரியன்டாக இருக்கும். அதனால மேக்ஸிமம் வந்து சிக்ஸ் டு எயிட் படிச்சுட்டு உங்களுக்கு இந்த டெட்டு வந்து ஓரளவுக்கு ஈஸியாகவே இருக்கும். Ninety percent of the question நாளைக்கு வந்து சிக்ஸ் டு எயிட்குள்ளேயே பார்க்க எதிர்பார்க்கலாம். ஏன் ஹண்ட்ரட் பர்சன்ட் வரக்கூட வாய்ப்பு இருக்குது. ஆனால் டைரக்ட் கொஸ்டின் இருக்காது. இன்றைக்கும் நிறைய கொஸ்டின் டைரக்ட் இல்லை, இன்டைரக்டாக இருந்தது. சுற்றி வளைச்சிருந்தாலும் ஒன்ஸ் ரீடிங் விட்டவங்களுக்கு இன்றைக்கி டெட் ஈஸி. நிறைய பேர் இன்னைக்கு டெட்டை பாஸ் பண்ணுவாங்க. அதனால் நாளைக்கு பயப்படாமல் போய் எழுதுங்க. சிக்ஸ் டு எயிட் மட்டும் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறவங்க கண்டிப்பாக பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம். அதனால் உங்களுக்கு எல்லாருக்கும் நான் அட்வான்ஸாக வாழ்த்து சொல்லிக்கிறேன். நாளைக்கு எல்லாருமே நம்ம பாஸ் ஆகணும். ஒன்ஸ் ரீடிங் பதட்டம் இல்லாமல் ஆறு மணிக்குள்ளே இன்றைக்கி ஆறு ஏழு மணிக்குள்ளே படிப்பை முடிச்சுட்டு ரிலாக்ஸாக பேசிட்டு ஜாலியாக பாட்டுலாம் கேட்டுட்டு ரிலாக்ஸாக நாளைக்கு எக்ஸாம் போங்க. அப்போ தான் வந்து நம்ம எழுத முடியும். டிசிப்ளின் மெயின்டைன் பண்ணுங்கள், டைமுக்கு போங்க, தேவையானது இன்றைக்கே எடுத்து வச்சுக்கோங்க. நாளைக்கு எப்படி இருந்தது நாளைக்கு பார்ப்போம். அப்புறம் இன்னைக்கு ஆன்சர்ஸ் பற்றிலாம் இப்போ பேச ஆரம்பிச்சோம்னா ரொம்ப நேரம் போயிடும். அதனால் நம்ம நாளைக்கும் நான் எழுத வேண்டியது இருக்குது, அதையும் எழுதிட்டு வந்து நம்ம மற்றதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். நன்றி.